Tractor Tech சேனல் சார்பாக நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். விற்பனையில் சோனாலிக்காவுடைய மினி டிராக்டர், VST சக்தி ரொட்டாவேட்டர், கேஜ்வீல், 5 கொத்து கலப்பை மற்றும் மொத்த கலப்பை, இது 5 தாங்க செட்டாக வந்து விற்பனைக்கு வந்திருக்கு. இதனுடைய முழு விவரங்கள் பற்றி தாங்க இந்த வீடியோவில் வந்து பார்க்க போகிறோம். இது வரைக்கும் நம்மளுடைய Tractor Tech சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாத நண்பர்கள் மறக்காமல் நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி கூடவே இந்த பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கங்க. அப்போ தான் நம்ம புதிதே இந்த வீடியோஸ் போட்டாலும் உங்களுக்கு வந்து உடனுக்குடனே நோட்டிஃபிகேஷனாக வரும். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். சோனாலிகா மினி டிராக்டர் வந்து செட்டாக வந்து விற்பனைக்கு வந்திருக்குங்க. முதல்ல டிராக்டரோட விவரங்கள் பற்றி பார்ப்போம். டிராக்டர் வந்து சோனாலிகாவுடைய கார்டன் ட்ராக் DI 20 அப்படிங்கிற மாடல் வண்டிங்க. ஓனர் ஒரே ஒரு ஓனர் வண்டி தான். 4 வீல் டிரைவிங் டிராக்டர் தாங்க. டயர் பாயிண்ட்ஸ்னு பார்த்தீங்கன்னா 4 டயருமே ஆவரேஜ் தெளிவான கண்டிஷன் உள்ள டயர்ஸ் தாங்க. வண்டியுடைய HP 20 HP வந்து வரும். மாடல் 2013 மாடல் வண்டிங்க. வண்டி டோட்டலாக இது வரைக்கும் 2050 மணி நேரம் வந்து ஓடி இருக்கிறதா வந்து சொல்லியிருக்காங்க. வண்டியோட புக் அவைலபிளாக தாங்க இருக்குது, கையில் தாங்க வச்சுருக்காங்க. எஃப்சி கரண்ட்டில் இருக்குது. இன்சூரன்ஸ் மட்டும் பார்த்தீங்கன்னா முடிஞ்சிருச்சுங்க. இந்த வண்டி கூடவே ஒரு VST சக்தி ரொட்டாவேட்டர், இந்த வண்டியில் அட்டாச் பண்ணியிருக்க ரொட்டாவேட்டரை வந்து சேர்த்து வந்து கொடுத்துட்றாங்க. 20 கத்தி ரொட்டாவேட்டருங்க. அது கூடவே ஒரு கேஜிவியில் வந்து சேர்த்து வந்து கொடுத்துட்றாங்க. கேஜிவில் கூடவே ஒரு 5 கொத்து கலப்பையும் வந்து சேர்த்து வந்து கொடுத்துறாங்க. கூடவே ஒரு ஒத்த கலப்பையும் வந்து சேர்த்து வந்து கொடுத்துறாங்க. அந்த ஒத்த கலப்பை வந்து இந்த 5 கொத்து கலப்பை ஃப்ரேம்லேயே வந்து மாட்டி யூஸ் பண்ணக்கூடிய டைப்பில் தான் வந்து போட்டிருக்காங்க. இந்த 5 ஐட்டமே செட்டாக ஓனர் தரப்புலேருந்து 2,70,000 ரூபாய் வந்து கேட்குறாங்க. 2,70,000 ரூபாய் வந்து கேட்குறாங்க. விலை நேரில் பார்த்து பேசும்போது அனுசரித்து குறைத்து தரதாக வந்து சொல்லியிருக்காங்க. இந்த சோனாலிகா கார்டன் ட்ராக் DI 20 model வண்டி, VST சக்தியுடைய ரொட்டாவேட்டர், கேஜ்வீல், 5 ஒத்து கலப்பை மற்றும் மொத்த கலப்பை இதெல்லாம் செட்டாக இருக்கிற இடம் கிருஷ்ணகிரி மாவட்டத்தில் ஊத்தங்கரைக்கு பக்கத்தில் தாங்க இருக்குது. ஓனருடைய கான்டாக்ட் நம்பர் மற்றும் அட்ரஸ் ரெண்டுமே வீடியோக்கு கீழே டிஸ்கிரிப்ஷனில் வந்து கொடுத்துருக்குங்க. சோனாலிகா மினி டிராக்டருக்கு செட்டாக தேவைப்படும் நண்பர்கள் ஓனருக்கு வந்து கால் பண்ணி கேட்டுக்கலாம். இதே போன்று உங்களுடைய டிராக்டர், Harvester, பேலர், ரொட்டவேட்டர், கலப்பைகள், power tiller, water tank, trailer, கதிரடிக்கும் இயந்திரம் மற்றும் அனைத்து விதமான விவசாய உபகரணங்களும் நம்மளுடைய Tractor Tech சேனல் மூலியமாக விற்பனை செய்ய சேனலுடைய போர்ட் பேஜில் நம்மளுடைய சேனல் தொடர்பு எண் வந்து கொடுத்துருக்குங்க. நம்மளுடைய தொடர்பு எண்ணுக்கு தொடர்பு கொண்டு நேரடியாக நீங்கள் வந்து விற்பனை செய்து கொள்ளலாம். நம்மளுடைய Tractor Tech சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தோ லைக் பண்ணுங்கள், மற்றவங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். நன்றி நண்பர்களே.